சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போ.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து திருப்பூர் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் அக்காவுக்கு வந்து கல்யாண நாள். ஃபஸ்ட் டைம் எங்கள் அக்கா கல்யாண நாளை எங்கள் அக்கா வீட்டில் போய் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அவங்களுக்கு தெரியாது, நான் வந்து சொல்லலை. வர்றேன்னு தெரியும், ஆனால் இதுக்காக தான் வரேன்னு தெரியாது. ரெண்டாவது திருப்பூரில் இன்னொரு வேலை இருக்குது, அதுக்காக நம்ம வந்து போகிறோம். நாங்கள் போகிற நேரத்தில் எங்கள் அக்காவோட கல்யாண நாள் வேறு வருது, அதனால மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். பொட்டு வந்து வச்சுருந்தேன், வேர்க்குது வேர்க்குதுன்னு தொடக்க ஒட்டியும் கீழே விழுந்துருச்சு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
போலாமாங்க? ஏஜி போலாமா?
தூக்கம் வந்துருச்சு, இங்கேயே விட்டுருவோம்.
பஸ்ஸில் போகலாமா வண்டியில் போகலாமா? வண்டியில் தூங்கிடுவீங்க.
போகலாம்.
போகலாம். எப்பயுமே நான் தான் மறந்து வச்சுட்டு வருவேன் வீட்டில் ஏதாச்சும் ஒன்றா. நான் அந்த தடவை கருவை வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டார். என்னத்தை அப்படின்னா பர்ஸு. அப்புறம் என்னை வந்து பேக்கரியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்தார். அதனால சரி இங்கேயே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரியில் வந்து உட்காந்துருக்கோம். எங்கள் அக்காவானது ஆமாம், அந்த பிள்ளை என்னல சொல்லி வச்ச மாதிரி போட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன், நான் கழட்டிட்டு வேற ட்ரெஸ். ஐயப்பா,
சிறப்பு பாடலை வாங்கோ வாங்கோ.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ எங்க அக்காவுக்கு வந்து கேக் வெட்ட போறாங்க. திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாரும் சொல்லிருங்க. எங்க அண்ணன் தான் கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சொல்லப்போனா நாங்க வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சோம், அதனாலதான் சர்ப்ரைஸ் பண்ணிட்டு கேக் வாங்கி கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வண்டியை வெளியே நிப்பாட்டி வச்சிருந்தோம். ஆனா இவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
வெற்றியா? ரெண்டு வெட்டிடலாம், போகட்டும்.
மாமா வாங்க.
வா வெட்டிடலாம், வா. இப்படி வா. இங்க பாரு, போய் வெட்டுறேன். வெட்டிடுவோம் நம்ம. புடிச்சு வெட்டுங்கம்மா, கையை புடிச்சு. புடிச்சு வெட்டுங்கப்பா.
இரு, அப்பா பத்த வைக்கிறேன்டா.
நானே மூச்சு போயிருச்சு.
ஜாயில தள்ளிக்க.
நானே வெட்டிக்கிறேன்ப்பா.
அப்பா அப்பா, நானும் அது கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்ப்பா. இங்க இருங்கப்பா.
வீடியோவே எடுக்கலாம்.
அப்பா.
வீடியோ தான் தெரியுது.
அட இல்ல, பார்த்துச்சுன்னா முடிஞ்சுச்சு.
லைட்டை பற்ற வச்சு ரெண்டு பேரும் கட் பண்ணுங்க.
யோஜி யோஜி, அப்பா அம்மாவை எடுத்துட்டு நீ வாங்கிட்டு வா.
இல்ல இல்ல, ரெண்டு அவன் தான்.
ஆனா அவனுக்கு இல்லப்பா கல்யாணம், நானும் உங்களுக்கு தான்ப்பா கல்யாணம்.
வா, நம்ம குடிச்சிடலாம்.
நீ போடா.
அம்மா, என்ன தள்ளி விட்டீங்க?
ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி மாமா.
Thank you மாப்பிள்ள.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி வெட்டிங் டே மாமா.
ஊட்டுங்க ஊட்டுங்க, ஊத்திக்கங்க, மாத்தி மாத்தி.
ஓடுங்க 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 ஓடுங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ எடுத்து அவனுக்கு
ஏமா
அவனுக்கு வேணாம்.
முதல்ல எனக்கு கொஞ்சம்.
நாளைக்கு போடுறேன் ஃபேஸ்புக்கில் எங்கள்
முறைக்காதம்மா சிரிமா. எப்ப பார்த்தாலும் முறைச்ச மணியம்மாவே இருக்கிறது.
ஜோயல் தள்ளிக்கிறா ஜோயல். ஆ.
எனக்கு ஒண்ணுடா. உங்களுக்கு மட்டும்
என்னது?
அவன் கேக் சாப்பிட மாட்டான்.
ஏன்?
இப்பதான் சாப்பிட்டான்.
என்னடா மேல கேட்ட வேற?
கேக் எடுத்துக்கலாம். என்ன இவன் வரமாட்டேங்கிறான்?
ஆமா.
Thank you.
ஏமா எனக்கு கிரீம் வேணாம். நான் லட்டு
ஓகே, போதுமா?
ஏய்,
கட் பண்ணிடலாமா?
இது சதீஷ்.
ஏய்,
என்ன பர்த்டேவா?
சரி, ஃபர்ஸ்ட் உங்க மாமாவுக்கு ஊட்டி விட்டுருங்க, உங்க மாமாவுக்கு.
இல்ல இன்னைக்கு கிளம்புற மாதிரி சொல்றாளே அப்படின்னு கேட்டேன்.
என்னைக்குடா போலாம் தங்கம்?
இந்தாங்க.
நீங்க ஃப்ரீயாக இருக்க.
நான் ஃப்ரீயா இருக்கும்போது போறேன்.
ஓஹோ,
என்னது?
இல்ல, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, எது என்னால முடிஞ்சது.
அட விடுறா, இதுல என்னடா இருக்குது?
என்னது இது?
பத்தியா?
ஏய் பாப்பா செல்வி,
சொல்லவே இல்லை.
இல்ல தெரியாது தெரியாது.
இங்க வா.
நீ சொல்லவே இல்லை பத்தியா?
ஐயோ நல்லா
இந்த அப்படியே எடுத்து மீனா.
இந்த கிஃப்ட் ஓபன்.
இங்க வாரு.
எனக்கு வேணாம்.
யோஜி, அம்மா ஓபன் பண்ணிட்டா.
நீ ஏன் பிரிடா, பிரச்சனை இல்ல.
அவன் எதை பிரிக்கிறான் மட்டும் பாருங்க இப்ப.
என்ன, நான் பிடிச்சு தரேன்.
என்ன ஒரு ஃபீலிங்ஸ் கருவாச்சி இல்லை அந்த
அதுதான் அதுதான் இந்நேரம் கத்தி எடுத்திருக்கேன்.
நல்லா சொல்றியாமா?
கிழிச்சிரு.
உன்னை பார்த்தே பழகிருப்பான் போல
இது மாதிரி பல
என்னடி இல்லடா.
இருக்கப்பா.
இது மாதிரி பல பட்டணத்தை பிரிச்சிருப்பாங்க.
முகச்சாடை மட்டும்தான் இது. செய்க நட உட பாவனை எல்லாம் என்னோடது.
இல்லடா. ஐயோ
பாம்பு விழுந்துருச்சு வேறம்மா.
இல்ல.
ரொம்ப ட்ரை பண்றானே.
இது செய்யணுமா என்ன பண்ணணும்?
எப்படி?
இப்பதான் இருக்குல்ல
இந்த கடையில் போய் வாங்கிட்டு
ஏப்பா கடையில போய் வேணுந்துருவா.
எனக்கு இது வேணும், சாம்பார் வேற.
கடையில வாங்கிக்கலாம். கடையில வாங்கிக்கலாமா? என்ன வாங்க போறாங்க? என்ன இவங்க மிஞ்சி போனா அந்த பரோட்டாவை தவிர வேற என்ன வாங்குவாங்க?
பரோட்டா இருக்கும் இப்போதைக்கு.
என்ன கவருக்குள்ள பாக்ஸ் இருக்கு?
இருக்காதா? இருக்கு, என்ன பண்ணுவாங்க?
என் மக
நீங்க வேற கடையில போய் போறோம் பன்னெண்டு ரூபா நல்லாவே இல்லை.
இந்த இன்னைக்கு இங்க இருக்கு.
அந்த அங்கேயே வாங்குவாங்க.
இது என்ன?
என்ன சும்மா உள்ள உடைக்க கூடாது.
உள்ள கோசல இருக்கு என் தங்கச்சி உன் மேல.
நானாவே போன் பண்ணேன்.
ராடுவா?
சொன்னியா? எதுவுமே பேசாத.
இந்தாங்க.
சரி, அதுக்கு தான் ரைட்டா மேலே ஏற்றி எப்படி இருந்தாலும் சொல்லியா
சோயலா அன்னைக்கப்பா
உள்ள கோசல இருக்கு. என்னடா அது?
போடு.
இதுல இருக்கிறவங்க மாதிரியே இவங்க என்னது அவர் பேர் என்னது, ராமன் சீதை மாதிரி நீங்க ஒத்துமையா இருக்கணும், அடிச்சுக்கிட்டு சாகாம.
எப்போதும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்களுக்கு சொல்லணுமா ஏதாவது? அவர் லவ் பண்ணது ஒரு ஆளு கல்யாணம் பண்ண ஆளு தெரியுமா?
தெரியும் தெரியும்
இது லவ் பண்ணாரு, இது லவ் பண்ண ஆளு கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு
இவருக்கு ஏகப்பட்ட லவ்.
மாமா, அந்த முடிவு தானே எடுத்துறாதீங்க.
ஆளு.
நான் சும்மா இவங்க எப்படி ஒத்துமையா இருக்காங்களோ அந்த மாதிரி.
மாமா லவ் பண்ணிட்டு பூமணியை கல்யாணம் பண்ணிட்டாரு.
இப்ப நம்ம வந்து எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவர் வந்து எடுக்கவே இல்லை, ஸ்டாண்டோடய தான் போறாரு. இப்ப நம்ம வந்து எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது என்ன பூண்டி முருகன் கோயிலாங்க. பூண்டி முருகன் கோவில் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து என்ன கோயில் போறோம்?
அதுக்கடுத்து பிளான் இருந்தா அடுத்த கோயில்.
அதுக்கடுத்து பிளான் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கோயில். நான் வந்து போனதுல சரி நம்ம வீட்டுல சும்மா தானே இருக்கோம், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
யானை கோயிலுக்கு வந்துருக்கோம்.
யானை கோயிலுக்கு வந்திருக்கியா? யானை கோயிலுக்கு இல்ல, திருமுருகன் பூண்டி கோயிலுன்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். நட சாத்தி இருக்கு, அதனால நட திறந்ததுக்கு அப்புறமா சாமியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கனக்குள்ள ஒரு கிணறு இருக்கு. இதுக்குள்ள
தூசி விழுந்துடக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க. விபரீதம் நடந்துடக்கூடாது.
எனக்குள்ள ஒரு கிணறு வந்து இருக்கு. அந்த கிணறை வந்து மூடி வச்சிருக்காங்க. ஏன் மூடி வச்சிருக்காங்கன்னு கேட்டதுக்கு கருவா வந்துட்டு சொல்றாரு, தூசி உள்ள விழுகக்கூடாது அப்படின்னு மூடி வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. ஐயோ, சாமி அப்படி இருக்கு வச்சிரு. கீழே இருந்துச்சு. இப்பதான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல. இந்த இங்க பாருங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதனாலதான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எங்க வீட்டுக்காரர் புத்திசாலித்தனமா சொல்லிட்டு போறாரு. எந்த அளவுக்கு ஆழம் இருக்கு. சுத்திலும் இந்த பாம்போட சிலை வந்து வச்சிருக்காங்க சுத்திலும். பார்த்தீங்கன்னா 2:20. நம்ம இன்னொரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னா இங்கேருந்து கொஞ்சம் ஒரு 7-8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம இங்கேருந்து போயிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அங்கே வந்து நட திறந்துருவாங்கல்ல, அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகும்போது இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவா வந்து சொல்லிட்டாங்க. அதனால இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு வந்து போக போகிறோம்.
நம்மளால எங்க போனாலுமே பெல்ட்டை வந்து மறந்து வச்சுட்டு வந்துருவாரு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு. அன்னைக்கு பிரியாக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப மறந்து வச்சுட்டு வந்துட்டு ஒரு பெல்ட் வாங்கினாரு. இப்ப இங்க வரும்போது மறந்து வச்சுட்டு வந்து பெல்ட் வாங்கியிருக்கிறாரு. குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். டீ கம்மங்கூழ் இருக்கா? கம்மங்கூழ் இருக்கா?
சரி சரி. அதாவது வேலை மிச்சமாயிருச்சு, அவ்வளோதான். நாம வாங்கிட்டு வரும்போது இன்னும்
அழகா இருக்கு பாருங்க இடம். அவினாசி போல. இப்ப நம்ம இந்த கோயிலுக்கு தான் போக போறோம். பார்க்கவே அழகா இருக்கு. கோயில் பேர் என்னன்னு தெரியல. லிங்கேஸ்வரர் கோவிலாம். கலர்ஃபுல்லா இருக்கு. இங்க வாத்து உள்ள போகுது. நட வந்து இப்பதான் திறக்க போறாங்க.
3 வருஷம் 3
சாப்பிடு. பரவாயில்ல, இந்த கோயில்ல தண்ணி வச்சிருக்காங்க. தண்ணி வந்து வச்சிருக்கிறது பெருசு இல்லை, ஆனா கூலிங் வாட்டர்லாம் இருக்கு. அதான் சொல்றேன். Cooling water, normal water, hot water மூணுமே இருக்கு. இவர் வந்து சாமி வந்து தண்ணி இந்த குளத்துக்கிட்ட வந்து முதலையே பிள்ளையே கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான் சாமி. அதனால அந்த முதலை வந்து தண்ணி இல்லாத குளத்துல வந்து தண்ணி வந்தது இல்லாம முதலையும் வந்து அந்த முதலை வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைய சாப்பிட்டு இருந்திருக்கு. ஆனா அந்த 3 வருஷம் வளர்ச்சியோட சேர்த்து அந்த முதல்ல அந்த குழந்தைய கொடுத்துச்சான். அதோட இது அங்க எழுதி போட்டிருந்தாங்க. அதை வீடியோ எடுத்திருக்கேன். பிரசாதம் வாங்கலாம்னு வந்தோம், ஆனா சில்லற இல்லை.
இதான் அவன்கிட்ட 200 ரூபா இருக்கு பின்னாடி.
அதை எடுத்துருவா.
50 ரூபா இல்லை, 20 ரூபாயா?
ரசகுல்லா வாங்கியிருக்கோம்.
நீ சாப்பிட்டு வச்சுக்கோ. என்ன பிச்சு காசு கொடுக்காம பிக்க கூடாப்பா. காசு கொடு, நீ கொடு. நீ தானே நீ காசு கொடுத்துக்க, எனக்கு தெரியாது.
நீ பை கொடுத்து வியாபாரத்துக்கு ஆள் வேணும்.
இல்லை, நீ இங்கேயே இருந்துக்க. உன்னை கேட்குறவரு இங்கேயே இருக்கிறியா?
வியாபாரத்துக்கு ஆள் வேணும். சேல்ஸ் பண்றதுக்கு கேட்குறியா? சேல்ஸ் மேனர் ஆகிக்க.
ஆமாம், இங்கேயே இருக்கு.
அது பால் கோவா, நீ சேல்ஸ் மேனர் ஆகிக்க.
என்ன காசு கொடு.
யாரும் உட்காந்துக்க.
நம்ம இப்பதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். திருமுருகன் பூண்டி கோயிலுக்கு போயிட்டு நட சாத்தி இருந்தது. அதனால 2:20 போல நம்ம வந்து அவினாசி கோயிலுக்கு அவினாசியில இருக்க சிவன் கோயிலுக்கு, அது சாமி பேர் தெரில, சிவன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது திருமுருகன் பூண்டி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு தண்ணி பழம் சாப்பிட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். ரொம்ப டயர்டு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாரும் வந்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.